அன்பு குழந்தையே, இந்த சுபதினத்தில் உனக்கான சுப செய்தியை கொண்டு வந்துள்ளேன். என் பிள்ளையே, ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள்? நேரமே சரியில்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத நேரம் எல்லாமே நல்ல நேரம். என் பிள்ளையே, இதுவரையில் யாருக்கும் கெடுதல் நினைத்தது இல்லை என்று எனக்கு தெரியும். இருப்பினும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று கேட்கிறாய்? குழந்தையே, இவையெல்லாம் உனக்கான பரீட்சைகள். பொறுமையாய் இரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளும் காலம் கடந்தாவது உன்னை வந்து சேரும். நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு வலிகளும் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு பாடமும் மாற்றி உள்ளது உன்னை. சில இழப்புக்கள் வலியை தருகிறது, சில இழப்புக்கள் வலிமையை தருகிறது. வலியை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாகும். குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். ஒரே குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சலிக்காத உழைப்பு, நேர்மையான பாதை, இவற்றையெல்லாம் நீ பின்பற்றினால் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய். தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பை அல்ல, அது ஒரு பொக்கிஷம். உன் அன்பிற்கு தகுதியானவர்களை உன்னிடம் சேர்ப்பது என் பொறுப்பு. அதுவரை என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாய் காத்து கொண்டிரு. என் செல்லமே, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். இது உன் அம்மா உனக்கு செய்து கொடுக்கும் சத்தியம். நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற ஒருபோதும் மறந்தது இல்லை பிள்ளையே. வாழ்க்கையில் தோற்று போகுபவர் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். யாருடைய பேச்சையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. மற்றவர்களுடைய வார்த்தை செவிகளில் சேர்த்தால் அதன் உள்நோக்கத்தை ஆராய மறந்து விடாதே. வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரம் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். உன் துன்பங்கள் மறையும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை சூரியனைப் போல பிரகாசமாக இருக்கும். கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை பிரகாசமாக மாற்ற வேண்டியது என் பொறுப்பு. அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு தங்கமே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். பயப்படாதே.
என் தங்கமே, உன் கோரிக்கையை செவி கொடுத்து கேட்கவில்லை என்று கோபமாக இருக்கிறாய். உன் கோபத்தை பார்த்து சிரித்து கொண்டிருக்கின்றேன். ஏன் அம்மா என்னை பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று தானே கேட்கிறாய்? நான் உன் அம்மா சிரிக்கிறேன் என்றால் அதற்கான அர்த்தம் உனக்கு புரிந்திருக்க வேண்டாமா? உனக்கு பிடித்த விஷயம் பல வருடங்களுக்கு பிறகு நடக்கப் போகிறது என்று தான் அர்த்தம். நீ வெகு நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்த உன் வேண்டுதல் நடக்கப் போகிறது. அதற்காக உன்னை தயார்படுத்திக் கொள். நேரம் கிடைக்கும் போது om sakthi என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இரு. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை உச்சரிக்கும் போது உச்சரிப்பவர்களின் மனதில் புதிய சக்தி பிறக்கும். அந்த சக்தி அவர்களின் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். என் தங்கமே, உன் கவலைகள் அனைத்தும் தீரப்போகிறது. நிச்சயம் தீர்ந்துவிடும். இதை உபயோகித்து கொண்டே இருந்தால் என் அன்பு கரங்கள் உன் மீது பட்டு கொண்டே இருக்கும். என் பாதத்தில் நீ சரணடைந்து விட்டால் உனக்கு எப்போதும் எந்த குறையும் வராது. அம்மா, நான் நல்லபடியாக உன்னை பாதுகாப்பேன். நான் நன்றாகத்தான் உழைக்கிறேன், சம்பாதிக்கின்றேன். ஆனால் நான் சம்பாதிக்கும் பணம் என்னிடம் தங்கவில்லையே, வெகு சீக்கிரத்தில் தீர்ந்து விடுகிறது. என் வருங்காலத்திற்காக சேர்த்து வைக்கலாம் என்று நினைத்தால் முடியவில்லை. குழந்தையே, உன் பணப்பிரச்சனை இப்போது தீரப்போகிறது. நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையை கண்டு பயப்படாதே. கால்களை பின்னோக்கி வைக்க நினைக்காதே. எல்லாமே முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. என் செல்லமே, இந்த மாதத்தில் உன் எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. இது உன் அம்மா நான் கொடுக்கும் வாக்கு. உன் மீது மலர்களைப் போல் என் ஆசீர்வாதங்களை பொழிவேன். கவலைப்படாமல் இரு, நான் உன்னோடு இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.